அன்பு குட்டீஸ், வானத்து நட்சத்திரங்கள் ஒளியிழந்து மறைந்து போன ஒரு இரவின் கதை. எவ்வளவு பெரிய சவால் வந்தாலும் தன்னம்பிக்கை இருந்தால் போதும் வெல்லலாம் என்று நிரூபித்த ஒரு குள்ளபூதத்தை பற்றிய கதை இது. இந்த குள்ளபூதத்தின் பெயர் கபிலன். அவனுக்கு ஓடி விளையாட ஆசைதான். ஆனால் அவனால் மற்ற குள்ளர்களைப் போல வேகமாக கால் ஊன்றி நடக்க முடியாது. அதற்காக அவன் ஒருபோதும் கவலைப்படவில்லை. அவன் முகத்தில் எப்போதுமே ஒரு பெரிய சிரிப்புதான் இருக்கும். கபிலனிடம் ஒரு ரகசியம் இருந்தது. அது ஒரு கோடாலி. அது சாதாரண கோடாரி அல்ல, அது பேசும் மந்திர கோடாரி. அதன் பெயர் சக்தி.
நடக்க முடியாவிட்டால் என்ன? உன் கைகள் எவ்வளவு வலிமையானவை என்று பார்.
அது கபிலனின் சிறந்த நண்பன் என்று அது தினமும் அவனுக்கு உற்சாகமூட்டும். ஒரு நாள் பூமிக்கு ஒரு கஷ்டம் வந்தது. ஆம், மந்திர காட்டிலிருந்து வானத்துக்கு செல்லும் ஒளி குகையின் வழியே ஒரு தீய சக்தி எல்லா நட்சத்திரங்களின் ஒளியையும் திருடிவிட்டது. காடே இருண்டு போனது. இனி நட்சத்திரங்கள் திரும்ப வராவிட்டால் பூமிக்கு ஒளியே கிடைக்காது.
நட்சத்திர ஒளியை யாரோ திருடிச் சென்று விட்டார்கள்.
நாம் தான் நட்சத்திர ஒளியை மீட்க வேண்டும் என்று கபிலன் முடிவெடுத்தான். நடக்க முடியாது என்ற பயம் அவனுக்கு வரவில்லை. அவனுடைய ஊக்கம் அவனை முன்னால் தள்ளியது. சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டே அந்த கருமையான மந்திரக்காட்டிற்குள் தன் நண்பனான கோடாலி, அதாவது சக்தியுடன் நுழைந்தான். காடு சாதாரணமாக இல்லை. பாதை முழுவதும் முள் செடிகள். சில கொடிகள் கபிலனை பிடித்து இழுக்க பார்த்தன. தன் பலமான கைகளால் அவன் சக்கர நாற்காலியின் சக்கரங்களை வேகமாக சுழற்றினான். சக்தி கோடாரியின் உதவியால் வழியில் குறுக்கிட்ட பெரிய பாறைகளை உடைத்தான். ஒரு பெரிய பள்ளத்தில் அவனது நாற்காலியின் சக்கரம் சிக்கியது. இப்போது அவன் உடல் மட்டுமல்ல, கால்களும் கைகளும் சோர்வடைந்து போயின. ஆனால் அவன் நம்பிக்கை மட்டும் சோர்வடையவில்லை. அவன் சக்கரத்தை அல்ல, தன் உறுதியான மனதை வேகமாக சுழற்றினான். கடைசியாக நட்சத்திரங்களின் ஒளியை அடைத்து வைத்திருந்த குகை வாசலை அவன் அடைந்தான். அங்கே பெரிய ஒரு தீய அரக்கன் அந்த ஒளியை அடைத்து வைத்திருந்த குகைக்கு காவலாக இருந்தான். கபிலன் பயப்படவில்லை. தன் ஊக்கம் தரும் நண்பனான சக்தி கோடாரியை தூக்கி அரக்கனின் மீது உரை வீச்சு. அவ்வளவுதான், அரக்கன் மறைந்து போனான். பின் மந்திர கோடாலி மூலம் அந்த கூண்டின் பூட்டை உடைத்தான். கூண்டு உடைந்ததும் நட்சத்திரங்களின் பிரகாசமான ஒளிவெள்ளம் பெருக்கெடுத்து மீண்டும் வானத்தை நோக்கி பாய்ந்தது. உலகம் மீண்டும் ஒளியும் மகிழ்ச்சியும் அடைந்தது. கபிலனின் கால்கள் நடக்கவில்லை. ஆனால் அவன் செய்த சாகசம் உலகம் முழுவதையும் நடக்க வைத்தது. குட்டீஸ், பார்த்தீர்களா? கபிலனின் உடலுக்கு ஊனம் இருந்தாலும் அவனுடைய ஊக்கத்திற்கு ஊனமே இல்லை. அவன் தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் போராடி வென்றான். நீங்களும் எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், ஊனம் என்பது தடையல்ல, தன்னம்பிக்கையே பலம். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். டாடா.